திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
மாட்டோம், திருநீரும் பூச மாட்டோம், கடவுள் என்று சொன்ன பேர் அவன் கட்டி வச்சு அழித்திடு ராமா என்று சொன்ன பேர் அவன் நுனி நாக்க இழுப்பான், அவன் அடி நாக்க அறுப்பான். கொடுமையான ஆட்சியில கொடுமையான அங்கே நடத்தி வாரான் வல்ல அங்கே நடத்தி வாரான். தான் என்ற அகந்தை அரக்கனுக்கு வந்துவிட்டது.
சரி.
அகந்தை வந்தோடனே பகவான் நினைக்க மாட்டான், பஞ்சாசரம் அணிய மாட்டான், சிவனார் நினைக்க மாட்டான், திருநீர் பூச மாட்டான், தானும் கும்பிட மாட்டான், அடுத்தவனையும் கும்பிட விட மாட்டான்.
அம்மா பஞ்சாட்சரம் அணிய மாட்டேன். சரி. அம்மா அது நல்ல யோசனை தானே.
உண்மைதானே?
ஆ அம்மா அதானே.
நானே வாழலை, நீ என்ன வாழுத? உண்மைதானே?
ஆ அம்மா சரி.
அப்படியாக தான் என்ற அகந்தை கொண்டு அகம்பாவம் பண்ண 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 என்னாச்சு?
அம்மா என்ன ஆச்சு?
அரக்கருடைய நாட்டிலே கடுமையான பஞ்சம் வந்தது.
ஆஹா, பஞ்சம் வந்தாச்சு, நாட்டுக்குள்ள பஞ்சம் வந்தாச்சு.
வந்துரும் இல்லையா?
சரி.
அதாவது முதல் நல்லாட்சி பண்ணினான்.
அம்மா
நல்லாட்சி பண்ணும்போது மாதம் ஒன்று மழை பொழிந்தது. அவன் ஆட்சி கொடுங்கோலாக மாற மாற அவனுடைய நாட்டிலே கடுமையான பஞ்சம்.
சரி. அம்மா பஞ்சம் வந்துருமில்ல.
என்ன பஞ்சம்?
என்ன பஞ்சம்?
நாளியது உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்.
சரி.
தங்கம் கூட அந்த காலத்துல சீப்பா கிடைச்சிருக்கு.
அம்மா
ஒரு கிராம் தங்கம் முக்கால் ரூபா, ஒன்னே கால் ரூபா அந்த காலத்துல.
எப்போ? அந்த காலத்துல.
ஆ ஆனா தங்கமே கிடைச்சாலும் சாப்பிட தவிடு கிடைக்கல.
சரி. ஆ தவிடு கிடையாத பஞ்சம்.
சாப்பிட தவிடே கிடைச்சாலும் விக்கிட்டு இருந்தா குடிக்க தண்ணி கிடைக்கல.
அம்மா ஆமா, தண்ணி கிடைக்கல, தண்ணி கிடைக்கல,
பஞ்சத்திலே பெரிய பஞ்சம் என்ன பஞ்சம்னே?
தண்ணி பஞ்சம்.
தண்ணீர் பஞ்சம் தான்.
தண்ணி அடிக்காம இருக்கவே முடியாது.
யாருக்கு யாருக்குன்னு?
ஆ? யாருக்கோ சொல்லுதேன்.
ஆ அது உங்களுக்கு பன்னெண்டு மணி ஆயிட்டா நடுங்குதுல்ல தன்னால கிடு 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 கிடுன்னு.
சரி. அம்மா என்ன செய்யனா, பன்னிரெண்டு மணிக்கு ஒரு கட்டிங்க அடிச்சாதான் பொண்டாட்டியே எடுத்து பேச முடியும்.
என்ன செய்ய? ஆ ஆ அப்படியா?
அம்மா அம்மா பேச முடியல, பேச முடியல, வாயை திறக்க விட மாட்டாக்கா.
என்ன பேச முடியல. ஆ அப்படியா?
எப்ப மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா.
என்
அம்மா அடக்க முடியும்.
ஆ அப்படியா?
ஆ அம்மா இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், அவளுக்கு ஒரு காலம் வரும்.
ஆ இந்த பிசாசுக்குள்ள போக போய் தானே கழுத்தை அறுத்து மூடி இருக்கு.
அவ திருப்பிட்டு அடிச்சான்னு வச்சுக்கோங்க. ஆ யாருக்கு?
அவன் என்ன அடிச்சாலும் குறைக்க மாட்டேங்குது.
ஆ, ஆமா, அவர் குடும்பத்து விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
சரி,
ஆ.
அம்மா,
அப்படியாக பாருங்க, வல்லரக்க ராட்சசனானவன் என்ன செய்யறான்?
என்ன ஆ, என்ன செய்யறா?
கொடுங்கோல் ஆட்சி செய்ய செய்ய அரக்கர் நாட்டிலே கடுமையான பஞ்சம் வந்தது.
பஞ்சம் வந்தாச்சு, பஞ்சம் வந்தாச்சு.
பஞ்சம்னு வச்சுக்கோங்க, வானிலிருந்து பொழியக்கூடிய மழை இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை.
அம்மா, உண்மைதானா? வானம் பொய்த்தால் தானும் பொய்க்கும் இருக்கான்.
ஆஹா, மழை இல்லைன்னா தாவரம் விளையுமா, காய்கறி விளையுமா?
சரி,
அப்ப மக்கள்லாம் பசியோடு தானே இருப்பாங்க.
ஆ, இருப்பாங்க இருப்பாங்க.
அப்படி மக்கள் எல்லாம் பசியோடு வாடி இருக்கும்போது மக்கள்லாம் பார்த்தாங்க, இந்த அரக்கன் என்னைக்கு சிம்மாசனத்துல ஏறி உட்கார்ந்தானோ அன்னைக்கு பிடிச்சது எங்களுக்கு ஆறே முக்காலும் அரையும் காலம்.
ஆமையே. சரி, அம்மா, அது என்னம்மா ஆறே முக்கால் அரைங்காலம்?
ஆ, ஆறே முக்காலும் அரையும் காலம் எத்தனைண்ணே?
ஆ, ஆறே முக்காலும் அரைங்காலம், ஆறே முக்காலும் அரைங்காலம், ஆறே முக்காலும் அரைங்காலம்.
சுத்தம், பரவாயில்ல, நல்ல டீச்சரை தான் படிச்சிருக்கீங்க.
அம்மா, ஆ, ஆ, நம்ம படிப்பெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
ஆ, ஆஹா, மாப்பிள்ளை பெஞ்சு மாப்பிள்ளை பெஞ்சா இருக்குமே, நீங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்கீங்க.
அம்மா, ஆ, மாப்பிள்ளை பெஞ்சு முன்னாடி இருக்கோம்னா இங்க வந்து நான் கூப்பிடுறதுன்னு படிச்சுட்டேன்.
ஆ, படிச்சிட்டீங்க.
அதிக பரிசு.
ஆ, கேள்வி ஞானம் வேற என்ன?
அம்மா, சரி, அம்மா,
அத மாதிரி ஆறே முக்காலும் அரையங்கான்னா ஏழரை.
ஓ ஏழ்ரை.
ஆஹா, அரக்க என்னைக்கு சிம்மாசனத்தை ஏறி உட்கார்ந்தாலும் அன்னைக்கு பிடிச்சது எங்களுக்கு அப்படின்னு மக்கள்லாம் போய் யார்கிட்ட முறையிடுதாங்க?
ஆ, ஓஹோ, யார் இடத்துல?
நமக்கு ஒரு கஷ்டம்னா அரசன்ட்ட போய் சொல்லலாம்.
அம்மா,
அரசனே கொடுமை பண்ணுதான், அப்ப யார்கிட்ட போய் சொல்ல?
அதானே அரசன்கிட்ட கொடுமை பண்ணுனா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
நேரா பகவான்கிட்ட வந்தாங்க.
சரி, பகவானே பரம்பொருளே,
ஆண்டவா பகவானே, இந்த அரக்கன் சிம்மாசனத்துல உட்கார்ந்தது முதல்ல எங்களுக்கு கொடுமை தாங்க முடியவில்லை.
தாங்க முடியல ஐயா.
மழை இல்லாமல் மக்கள் எல்லாம் பசியோடு இருக்கிறோம், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் போய் முறையிட்டாங்க.
சரி, அம்மா, ஆ,
அப்போ பார்த்தார் பகவான், நாம் படைத்த மனுக்களை நாம் தானே காப்பாற்ற வேண்டும்.
சரி, அம்மா, அம்மா, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான்.
மரத்தை வச்சுட்டா மட்டும் போதுமா? தண்ணி ஊற்ற வேண்டாமா? ஊத்தணும் இல்லையா?
சரி,
நாம் படைத்த மனுக்களை நாம் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அதாவது வருண பகவானை வரவழைத்து வருணம் மூன்று மழை பொழிய சொன்னார்.
ஆமையா, சரி,
வருண பகவானும் மழையை லேசா தூத்திட்டு போறான். அப்படியே
ஏப்பா குற்றால சீசன் மாதிரி.
குற்றால சாரல் மாதிரி மழை பெஞ்சது இல்லையா?
ஆ, சரி,
அப்ப சிம்மாசனத்தை அரக்க பார்த்தான். ஓய் மந்திரி, பன்னெண்டு வருஷமா மழை இல்லாம எனக்கு யாருமே வரி பணம் கொடுக்கல, இப்ப பார்த்தாயா லேசா மழை பொழிஞ்சிருக்கு, நீ போய் வரி பணம் வாங்கி வரும்னா.
கொடுக்கல கொடுக்கல. ஆ, சரி, வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா.
மந்திரி பார்த்தான், இவனை என்னன்னு சொல்ல,
அம்மா, ஆ, இவங்கிட்ட பேசவும் முடியாது.
இவன் அரக்கருக்கானா இருக்கானே, பன்னெண்டு வருஷமா மழை இல்லாம இப்பதான் மழை பொழிஞ்சிருக்கு, உடனே வரி பணம் வாங்க சொல்லுதானே, அரசன் பேச முடியுமா?
ஆமா, சரி.
இவன் அரக்கன் பேச முடியுமா? அரசன் பேச்சை தட்டாமல் மந்திரியானவனோ வரி பணம் வாங்குவதற்கு எங்க வரான் தெரியுமா?
ஆமையா, எங்கே வருகிறானம்மா?
எங்க எங்கே வாரானா வாரானா அரக்கனோட மந்திரி வாரானா.
அரக்கனான மந்திரியும் ஐம்பத்தாறு அரசர்களும் வரி பணம் கேட்கான்.
ஆ, கேட்டு வருகிறான்.
ஐம்பத்தாறு அரசர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டார்கள்.
சரி.
ஓய் மந்திரி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நாங்க எதுக்கு அரக்கனுக்கு வரி பணம் கொடுக்கணும்?
ஏய், உனக்கு ஏன் கொடுப்பது வட்டி? வரி கொடுப்பது.
கொடுக்க முடியாது என்று போய் சொல்லுனாங்க.
ஆ, நாங்கெல்லாம் போருக்கு தயாருன்னு சொல்லு.
ஆஹா, அப்படி சொன்ன போது மந்திரியானவன் அரக்கன் வந்தான்.
சரி.
ஐம்பத்தாறு அரசர் ஒன்று சேர்ந்துட்டாங்க, நமக்கு வரி பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அரக்கனுக்கு கடும் கோபம்.
அம்மா சொல்லிட்டாங்க. அம்மா.
இதுக்கு முன்னாடி என்னை பார்த்தா பயந்து வரி பணம் கொடுத்தாங்க, இப்ப என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது?
சரி. அம்மா, நான் முடியாதுன்னு சொன்னானா?
ஆஹா, என்ன
ஏ மந்திரி, இருக்க படையை திரட்டு உடனே போருக்கு போனோம்.
நம்மகிட்ட என்ன படம் இருக்கு?
என்ன ரத கஜ துரக பதாதி எல்லாம் என்னாச்சு?
நான்கு வித சேனை படைகளும் வந்த பஞ்சத்தினால் பலமிழந்து போயிருக்கிறது.
அப்படியா?
ஆமா, அதனால நம்மகிட்ட சண்டைக்கு போனோமானால் சைனியங்கள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அரக்கன் பார்த்தான்.
சரி. அம்மா, கிடையாது கிடையாது. என்ன என்ன?
ஓய் மந்திரி, இதற்கு முன்னாடி என்னை பார்த்து இந்த மக்கள் எல்லாம் எப்படி பயந்து வரிபணம் கொடுத்தார்களோ அதே போல பயப்பட வேண்டும்.
சரி. அம்மா, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்?
அப்ப என்ன செய்யலாம்? அப்ப மந்திரி பார்த்தான், இதுதான் நல்ல சமயம்.
என்ன? ஆ, நல்ல நேரம்.
அதான் சொல்றாங்க இல்லையா, நல்லவனை நாலு பணம் கொடுத்து பக்கத்துல உட்கார வைக்கணும், கேடு கெட்டவனை என்ன செய்யணும்?
என்ன? சரி. ஆ, பத்து பணத்தை கொடுத்து ஓடுன்னு சொல்லிடணும்.
பத்துன்னு பத்தி விட்டுறணும். அப்ப அரக்கன் நல்லவனா கேடு கெட்டவன்,
அம்மா, ஆ, அவன் பெரிய கேடுகாரன்.
அதனால இவனை இனிமேல் இந்த சிம்மாசனத்தில் அமர வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி மந்திரி யோசித்து ஒரு முடிவு எடுத்தான்.
ஆமா. ஏ, சரி.
மன்னா, இதற்கு முன்னாடி உங்களை பார்த்து மக்கள் எப்படி பயந்து வரிபணம் கொடுத்தார்களோ அதே போல கொடுக்க வேண்டுமானால் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
அண்ணா, சரி. என்ன யோசனை வருது?
என்ன தெரியுமா?
என்ன?
ஆண்டவன் பகவானை நினைத்து நீங்கள் தவம் இருந்து தூண்டுவாமலை வரத்தை வாங்க வேண்டும்.
சரி. யோ மந்திரி, ஆண்டவன் எங்கே இருக்கிறான்?
ஆண்டவன் எங்க இருக்காரா?
அம்மா.
பகவானே, அதான் அரக்கா.
ஆ, சரி.
அதாவது பகவானை பார்க்கணும்னு அவசரப்பட்டாலும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதா?
பகவானை பார்க்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன என்ன செய்யணும்?
ராஜ உடைகளை களைந்து அந்தபுரத்திலே வைத்து விட்டு என்ன செய்யணும்?
சரி. ஆ, என்ன செய்யணும்?
சிவபெருமானை நினைத்து பன்னிரெண்டு வருடம் தவம் இருக்க வேண்டும்.
சரி.
தவம் இருந்தீங்கன்னா பகவான் வருவார், உமக்கு வரத்தை தருவார் அப்படின்னு சொன்ன உடனே உடனே பார்த்தான் அரக்கன், எரியக்கூடிய தூண்டுவாமுலை வரத்தை வாங்க வேண்டும்.
அம்மா, வருவார். அம்மா, என்ன? அமைய வாங்க வேண்டும் என்று சொல்லி
ஆமா, அரக்கனானவன் எங்க வரான் தெரியுமா?
எங்கே வருகிறான்? எப்படி வருகிறான்?
அவன் எங்க எங்க வாரானா? வல்ல ரக்க ராட்சூதன் அந்த பகவானை தான் நினை அவன் தவம் இருக்க வேணும் என்று அந்த பாதாள உலகத்திலே பாதாள உலகத்தில் தவம் இருக்கான் நல்ல.
வல்லரக்க ராட்சதனோ ஆண்டவன் பகவானை நினைத்து பாதாள உலகத்துல எப்படி தவம் இருக்கான்?
சரி, அம்மா உலகத்துல எப்படி இருக்கான்?
உண்ணாமல் உறங்காமல்
உடையவன் நாமத்தை மறக்காமல்,
அண்ணன் தண்ணீர் அருந்தாமல்
ஆகாரம் புசிக்காமல்,
பகவானே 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 என்று அந்த பகவானை நினைத்து என்ன விதமாக தவம் இருக்கான் தெரியுமா?
அமையே நினைத்து எப்படி இருக்கிறார்?
ஒரு வருடம் தவம் இருந்தான் தவம் உடையவனார் இந்த வல்லரக்க ராட்சுதனோ பகவானை தான் நினைத்து அங்க ஈராறு வருட காலம் அங்க இருந்து வராறு தவ அங்க பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு வருட காலம் அவன் வாரந்தவம் செய்து வரும். ஆண்டவன் பகவான் நினைத்து பன்னிரண்டு வருட காலமாக உண்ணாமல் உறங்காமல் உடையவன் நாமத்தை மறக்காமல் பகவானே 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 என்று இரு கை கூப்பி பனிரெண்டு வருடமாக தவம் இருந்தான்.
சரி, மறக்காமல்
பன்னெண்டு வருஷமா தவம் இருந்தானே.
இருக்கிறானே.
அப்ப பார்த்தான் அரக்கன், பன்னெண்டு வருஷமா தவம் இருக்கும், ஆனாலும் பகவான் நமக்கு வரம் கொடுக்க வரலையே.
என்ன? சரி, அம்மா எதனால வரவில்லை?
எதனால வரல?
எதனால வரல?
அழகா பிள்ளையார் பூஜை முடிச்சாச்சு.
அம்மா அம்மா சரி,
பன்னெண்டு வருஷமா பகவானை தவிர்த்து மற்ற எந்த ஒரு எண்ணமும் மனசுல இல்லை.
ஏ அப்பா நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு தவம் இருந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, இருந்தும் எதற்காக பகவான் வரவில்லை என்று ஆண்டவன் பகவான் நினைத்து மனதார துதி பாடுகிறான்.
சரி, ஆமையே எப்படி பாடுகிறார்?
அதான் சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கும் கோயிலுக்கு வந்துட்டாலும் போதாது, நானும் கும்பிடுன்னு கும்பிட்டாலும் போதாது, மனதார சாமியை நினைக்க வேண்டும்.
அம்மா சரி, அம்மா உன் மன உருகி அம்மாவை வேண்டணும்.
ஆமா, அது மாதிரி வல்லரக்க ராட்சதனோ பகவானை நினைத்து பன்னிரெண்டு வருடமாக தவம் இருந்த போது பகவானை நினைத்து மனதார துதி பாடுகிறான்.
சரி, என்ன தவம் இருந்த போது எப்படி பாடுகிறான் அம்மா?
அவன் எப்படி துதி பாடுகிறான் தெரியுமா?
எப்படி எப்படி?
பார்வதியால் மணவாள சம்போ சங்கர், ஏ சம்போ சங்கர், ஏ பாரதவம் தெரியலையோ, ஏ பாரதவம் தெரியலையோ, சம்போ சங்கரா சம்போ சங்கரா, ஏ பாரதவம் தெரியலையோ.
பகவானை நினைத்து அரக்கன் மனதார துதி பாடிய போது அரக்கனுடைய தவமானது முக்தி பெற்றது.
சரி. துதிபாடிய போது சரி.
முக்தி பெற்று நேராக கைலாசம் வந்தடைகிறது.
ஓ, கைலமலையே அ- அசைகிறது.
ஆமா, அவன் தவணில எப்படி இருக்கு?
சரி. எப்படி இருக்கு?
ஆடாத கைலாசம் கிடு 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 கிடுன்னு ஆடுகிறது.
அம்மா.
அப்போது பார்வதி பார்த்தாள்.
பார்வதி என்ன சொல்ல?
பகவானே, ஒரு நாளும் இந்த கைலாசம் இப்படி ஆடியது கிடையாது.
ஐயா.
இன்று ஆடி அசையக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டார்.
அம்மா. என்ன காரணம்? என்ன காரணம்?
அப்ப பகவான் பார்த்தார் பாருங்க. அம்மா பார்வதி, என்னை நினைத்து வனத்தில் ஒரு பக்தன் பன்னிரண்டு வருடமாகவே தவம் இருக்கிறான்.
சரி. அம்மா. அம்மா. தவம் இருந்து வருகிறார்.
அவன் தவமானது முக்தி பெற்றுதான் கைலாசம் ஆடுகிறது என்ன?
ஆ, பகவானே, இவ்வளவு அரிய பெரிய தவம் செய்த பக்தனை தாங்கள் அழைத்து ஒரு வரத்தை கொடுத்தால் என்ன சுவாமி?
என்ன? ஆஹா, உண்மைதானே?
என்ன?
இது நான் இதுவரைக்கும் இப்படி ஒரு தவத்தை.